குள்ளநரி. ஒரு பசுமையான காட்டில் மரங்கள் உயரமாகவும் பறவைகள் இனிமையாகவும் பாடிக்கொண்டிருந்த ஒரு அழகிய கிராமத்துக்கு அருகில் குள்ள நரி ஒன்று வாழ்ந்து வந்தது. இந்த நரியின் பெயர் குட்டி. குட்டி மற்ற நரிகளைப் போல உயரமாகவோ வலிமையாகவோ இல்லை. ஆனால் அவனுக்கு மிகப்பெரிய மனது இருந்தது. மேலும் அவனது புத்திசாலித்தனம் காட்டில் உள்ள எல்லா விலங்குகளையும் ஆச்சரியப்படுத்தியது. குட்டிக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் வாழ வேண்டும் என்று அவன் விரும்பினான். ஆனால் காட்டில் ஒரு பிரச்சனை இருந்தது. ஒரு பெரிய புலி, பயங்கரமாக இருந்த பாம்பு மற்றும் சில குறும்பு செய்யும் குரங்குகள் அனைவரும் ஒருவரையொருவர் சண்டையிட்டு கொண்டிருந்தனர். இதனால் காட்டில் அமைதி இல்லாமல் போய்விட்டது. குட்டி ஒரு நாள் முடிவு செய்தான், நான் இந்த காட்டை மீண்டும் மகிழ்ச்சியான இடமாக மாற்றுவேன். அவன் தனது சிறிய உடலையும் பெரிய மனதையும் வைத்து ஒரு திட்டம் தீட்டினான். காட்டில் மிகவும் பயமுறுத்திய விலங்கு புலி. அதன் பெயர் ராஜா. ராஜா எப்போதும் கோபமாக இருப்பான். மற்ற விலங்குகள் அவனுக்கு அருகில் வருவதற்கே பயப்படும். ஒரு நாள் குட்டி தைரியமாக ராஜாவை சந்திக்கச் சென்றான். ராஜா, ஏன் நீங்கள் எப்போதும் கோபமாக இருக்கிறீர்கள் என்று குட்டி கேட்டான். ராஜா மிரட்டலாக பார்த்து, நான் காட்டின் ராஜா, எல்லோரும் என்னை பார்த்து பயப்பட வேண்டும் என்று கர்ஜித்தான். குட்டி சிரித்தான். ஆனால் ராஜா, நீங்கள் இப்படி கோபமாக இருந்தால் உங்களுக்கு நண்பர்கள் இருக்க மாட்டார்கள். ஒரு நாள் என்னுடன் வந்து காட்டில் உள்ள மற்ற விலங்குகளுடன் பேசி பாருங்கள். உங்களுக்கு நிறைய நண்பர்கள் கிடைப்பார்கள். ராஜா முதலில் தயங்கினான். ஆனால் குட்டியின் உண்மையான புன்னகை அவனை ஈர்த்தது. சரி, ஒரு நாள் முயற்சி செய்கிறேன் என்று அவன் ஒப்புக்கொண்டான். அடுத்து குட்டி காட்டின் மறுமுனையில் வாழ்ந்த பாம்பை சந்திக்கச் சென்றான். பாம்பின் பெயர் சீரல். சீரல் எப்போதும் தனியாகவே இருப்பான். ஏனெனில் மற்ற விலங்குகள் அவனை பார்த்து பயந்து ஓடுவார்கள். சீரல், ஏன் நீங்கள் எப்போதும் தனியாக இருக்கிறீர்கள் என்று குட்டி கேட்டான். என்னை எல்லோரும் பயப்படுத்துகிறார்கள், எனக்கு நண்பர்கள் தேவையில்லை என்று சீரல் கிசுகிசுத்தான். குட்டி புன்னகைத்தான். நீங்கள் பயமாக தோன்றலாம், ஆனால் உங்கள் இதயம் நல்லது என்று எனக்கு தெரியும். ஒரு நாள் எங்களுடன் வந்து ஒரு விளையாட்டு ஆடி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயம் நண்பர்கள் கிடைப்பார்கள். சீரல் முதலில் மறுத்தான். ஆனால் குட்டியின் வார்த்தைகள் அவனை சிந்திக்க வைத்தன. சரி, ஒரு முறை முயற்சிக்கிறேன் என்று அவன் ஒப்புக்கொண்டான். காட்டில் மிகவும் குறும்பு செய்யும் விலங்குகள் குரங்குகள். அவை மரங்களில் தாவிக்கொண்டு மற்ற விலங்குகளை கிண்டல் செய்து பழங்களை திருடுவது வழக்கம். குட்டி அவர்களை சந்திக்கச் சென்றான். குரங்கு நண்பர்களே, ஏன் நீங்கள் எப்போதும் இப்படி குறும்பு செய்கிறீர்கள் என்று குட்டி கேட்டான். ஏனெனில் இது வேடிக்கையாக இருக்கிறது என்று குரங்குகள் சிரித்தன. ஆனால் உங்கள் குறும்பால் மற்றவர்கள் வருத்தப்படுகிறார்கள். அதற்கு பதிலாக நீங்கள் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி காட்டில் உள்ளவர்களுக்கு உதவலாமே. உங்களுக்கு ஒரு பெரிய விருந்து ஏற்பாடு செய்ய உதவினால் எல்லோரும் உங்களை விரும்புவார்கள் என்று குட்டி கூறினான்.
குரங்குகள் இதை கேட்டு உற்சாகமடைந்தன. சரி, நாங்கள் உதவுகிறோம் என்று அவை ஒப்புக்கொண்டன. குட்டி ஒரு பெரிய திட்டம் தீட்டினான். காட்டில் ஒரு பெரிய விருந்து நடத்துவது என்று முடிவு செய்தான். அவன் ராஜாவை அழைத்து விருந்துக்கு பாதுகாப்பு பொறுப்பை ஏற்கச் சொன்னான். சீரலை அழைத்து விருந்துகளுக்கு அழகான மலர் அலங்காரம் செய்ய உதவச் சொன்னான். குரங்குகளை அழைத்து பழங்களை மற்றும் உணவுகளை சேகரிக்கச் சொன்னான். விருந்து நாளன்று காடு முழுவதும் மகிழ்ச்சியால் நிரம்பியது. ராஜா புன்னகையுடன் விலங்குகளை வரவேற்றான். சீரல் தனது அழகான மலர் அலங்காரங்களால் எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தினான். குரங்குகள் பழங்களை பகிர்ந்து விளையாட்டுகளை ஏற்பாடு செய்து எல்லோரையும் மகிழ்ச்சிப்படுத்தினார்கள். விருந்து முடிந்த பிறகு காட்டிலுள்ள அனைத்து விலங்குகளும் குட்டியை பாராட்டின. குட்டி, நீ ஒரு சிறிய நரியாக இருக்கலாம், ஆனால் உனது பெரிய மனதால் எங்களையெல்லாம் ஒன்றிணைத்து விட்டாய் என்று அவை கூறின. அன்று முதல் காடு மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிறைந்த இடமாக மாறியது. குட்டி தனது கனவை நனவாக்கியதால் எல்லா விலங்குகளும் அவனை காட்டின் சிறிய ஹீரோ என்று அழைத்தனர். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் என்னவென்றால், உடல் அளவு முக்கியமல்ல, மனதில் பெரிய தன்மையும் புத்திசாலித்தனமும் மட்டுமே முக்கியம். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஒற்றுமையும் அன்பும் இருந்தால் எதையும் சாதிக்க முடியும்.